நேயர்களே, இந்திய வரலாற்றில் தற்போது சாதிவாரி கணக்கெடுப்பு மிக முக்கியமாக பேச்சு பொருளாக மட்டுமல்லாமல் மிக முக்கியமான கல யதார்த்த மாற்றத்தை ஒரு சமூகத்தின் பால் கொண்டு வந்திருக்கிறது. சில ஆண்டுகளாக எதிர்க்கட்சியினர் காங்கிரஸ் கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேச துவங்கியது. அக்கட்சியினுடைய தலைவர் திரு ராகுல் காந்தி மத்திய பிரதமர் அலுவலகம் உட்பட எல்லாவற்றிலும் உயர் சாதியினர் தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு இருக்கிறார்கள், அவர்கள் ஆதிக்கம் செய்வதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்திய பன்முகத்தன்மையில் அடியாளத்தில் சமநீதி பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும் என்ற குரலை உயர்த்தி சாதி இடஒதுக்கீடு சாதிகளுக்கு தேவை, அதாவது அவர்களுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு ஏற்றவாறு பிரதிநிதித்துவம் தேவை என குரல் எழுப்பினார். இதை முதலிலே குரல் எழுப்பிய காங்கிரஸ் கட்சியை தொடர்ந்து நிதிஷ்குமார் அம்மாநிலத்தில் இதை அவர் கூட்டணியில் சேர் சேர்வதற்கு முன்பே அறிவிப்பு செய்தார். இதெல்லாம் வட இந்திய அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே தென்னிந்தியாவில் அயோத்திதாச பண்டிதர் மிக முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இருபதுகளில் பிராமணிய ஆதிக்கத்தை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுகளுக்கு பின்பு ஜஸ்டிஸ் பார்ட்டி, நீதி கட்சி எல்லாம் உருவாகி தமிழ்நாட்டில் ஒரு பெரும் தாக்கத்தை திராவிட மண்ணில் ஏற்படுத்தியதாக இன்றைக்கும் வரலாறுகள் இருக்கிறது. இதில் தந்தை பெரியார், அயோத்திதாச பண்டிதர், சவுந்தரபாண்டியனார் போன்ற மிக முக்கிய ஆளுமைகளெல்லாம் அது பல நூற்றாண்டுகளாக வழிவந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை சட்ட ரீதியாக யாரும் கை வைக்க முடியாத அளவிற்கு அவர் உறுதிப்படுத்தி சென்றிருக்கிறார் என்பதையும் நாம் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் R S S அமைப்பு அது ஒரு சனாதன பிராமணிய அமைப்பு. இந்த அமைப்பிற்கும் சாதி இடஒதுக்கீட்டுக்கும் ஏனைய ஹிந்து அமைப்புகளுக்கும் வெளிப்படையாக இந்துக்கள் ஒற்றுமை என்று சொன்னாலும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அந்த இயக்கத்தினுடைய தலைவர் குறிப்பாக சித்போ பிராமணர்கள் மட்டும் இருக்க முடியும். ஆக இந்தியா முழுவதும் மூன்று விழுக்காடு சமநிலை மக்கள் தொகை கொண்ட உயர் சாதியினர், அவர்கள் பிராமணர்கள் மட்டுமல்ல, ஆதிக்க சாதியினர். குறிப்பாக மூன்று விழுக்காடு கொண்டவர்களுக்கு இந்த சாதிய கணக்கெடுப்பு ஒருவேளை அமலுக்கு வந்தால் அவர்கள் வாய்ப்புகள் பின்னுக்கு தள்ளப்படும் என்பதை நன்கு உணர்ந்து அவர்கள் சில திட்டங்களை தீட்டியதாகவும் எதிர்க்கட்சியினர் குறை சொல்கிறார்கள். இந்தியாவிலே பன்னெடுங்காலமாக வாழ்ந்து வரும் இந்திய சமூகமான திராவிட சமூகமும் இன்னும் பலரும் இதுக்கு எதிராக குரல் கொடுத்த நேரத்தில் எழுபத்தி ஒம்போதில் மண்டல் கமிஷனுடைய பரந்து பரிந்துரைகள் வெளியானது. எண்பத்தி ஒம்போதில் மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை அமல்படுத்த முனைந்த வி பி சிங்குக்கு எதிரான பெரும் போராட்டம் நடந்து கோஸ்வாமி போன்றவர்கள் எரிக்கப்பட்டு அல்லது தான் எரித்து கொண்ட நிகழ்வும், வட இந்திய பல்கலைக்கழகங்களில் உயர் சாதி மாணவர்களுடைய கட்டுக்கடங்காத போராட்டமும் உச்சபட்ச நிலையில் வந்தபோது உயர் சாதி ஆதிக்கத்தின் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுகளில் ராம ஜென்ம பூமி விவகாரம் ஊர்வலமாக்கப்பட்டு அயோத்தியிலே பெரும் கலவர பூமியாக மாறி அது ஹிந்து மக்களை ஒருமைப்படுத்தியது. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் மேல் சென்ற போதும் அந்த கோஷங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என அதிகரித்து வந்ததை நாம் பார்க்கிறோம். உயர் சாதியினர்கள் ஓப்பன் பிரிவிலும் ஓபிசி மற்றும் இடைநிலை சாதிகளுக்காக, எம்பிசிகளுக்காக, பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்காக இடஒதுக்கீடு, ஷெட்யூல்டு காஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் போன்றவைகளையும் ட்ரைபல் கமிட்டிக்காக கமிட்டிகள் மக்களுக்காக, பட்டியலின மக்களுக்காக இடஒதுக்கீடெல்லாம் கொடுக்கப்பட்ட நேரத்தில் இன்றைக்கு இதை எப்படி அவர்கள் ஆதரித்தார்கள்? RSS ஒருபோதும் அனுமதிக்காது. ஆனாலும் எப்படி திடீரென மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பாரதிய ஜனதா அரசாங்கம் சாதி ரீதியாக கணி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அனுமதி அளித்தது பெரும் பெரும் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் சமூக ஆர்வலர்கள் மத்தியிலே ஏற்படுத்தியிருக்கிறது.
கிட்டத்தட்ட நீங்க பார்த்தீங்கன்னா சமூக நீதியின் அடிப்படையில் இந்தியாவில் உள்ள மண்ணின் மைந்தர்களுக்கான இடஒதுக்கீடு ஐம்பது விழுக்காடுகளுக்கு மேல் செல்லக்கூடாது என்பதுதான் உச்ச நீதிமன்றத்தினுடைய வரம்பு. ஆனால் தமிழ்நாட்டில் என்னவோ அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இருக்கிறது, அது ஒரு கதை. இந்த விவகாரத்தில் இடபிள்யூஎஸ் என்று சொல்லக்கூடிய எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவை உருவாக்கி அவர்களுக்கு அதில் ஒரு பத்து விழுக்காடை எடுத்துக்கொண்டார்கள். அப்படியானால் பொது பிரிவாக நாற்பது சதவீதம் தான் இருக்கும். இப்படி ஒவ்வொரு விவகாரத்திலும் உயர் சாதிகளுக்கு ஆதரவாகத்தான் R S S நடந்து கொள்ளும், நடந்து கொள்கிறது, நடந்து கொள்ள முனையும் என்பது எதிர்கட்சிகளின் குறையை தாண்டி அது உண்மையும் கூட. பொதுவாக ஹிந்துத்துவவாதிகளுடைய கருத்து எப்படி உண்டு என்றால், அனைவருக்குமான சமநீதி என்று பேசுகிறீர்கள், அப்படி என்றால் அனைவருக்குமான இடஒதுக்கீட்டை மெரிட் அடிப்படையிலே வைக்க வேண்டும் என்பதுதானே நீதி என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே நீதி என்று பார்க்கின்ற போது அது சரியான பார்வைதான். ஆனால் இந்திய அரசியலமைப்பில் பேராசான் அம்பேத்கர் அவர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் அடிமைப்பட்டிருந்து சாதிய வன்மங்களால் மிக கொடூரமாக குத்துயிரும் கொலை உயிருமாக அவர்களுடைய வாழ்க்கை சீரழிந்து போனது. தமிழ்நாட்டிலே இந்த சாதிய வன்மத்தால் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு திருவிதாங்கோடு சமஸ்தானத்தில் மேலங்கி அணிய முடியாத சூழ்நிலையில்தான் குமரி மாவட்டம் முழுவதுமாக கிறிஸ்தவமாக மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுகளில் பள்ளர் சமூகத்தை சார்ந்த ஏராளமானவர் ஆதிக்க சமூகத்தின் கெடுபிடிகளால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். கோவையில் தீண்டாமை சுவர் ஏற்பட்டதின் விளைவாக அருந்ததியர்கள் பலர் மதமாற முயற்சிக்கிறார்கள். மதம் மாறிய பின்பும் அவர்களுக்குள் சாதி அழுத்தம் தொடர்கிறது என்றால் அந்த சாதிய வன்மமும் ஆதிக்கமும் எந்த அளவிற்கு உயர்ந்தது என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக தலித் சமூகத்தை சார்ந்த ஒருவர், ஒரு தேவேந்திர குல வேளாளர், ஒரு அருந்ததி, இந்த மூன்று பேரை எடுத்துக்கொள்வோம். இன்றைக்கு அவர்கள் பெயரே பள்ளர். பள்ளர் என்றால் வேறு ஒன்றும் அல்ல, அவர்கள் மேட்டுப்பாங்கான நிலத்தை அல்லாமல் தாழ்வான பகுதிகளில் விவசாயம் செய்ததால் பள்ளர் மக்களை அப்படி அழிக்கிறார்கள். பின்பு அது ஒரு கொச்சையான பெயராக மாறியிருக்கிறது.
இப்படி ஒவ்வொரு சமூகத்திற்கும் பெயர்களை இழிவாக பார்க்கிற அந்த மக்களை பள்ளர் என்றும் பறையர் என்றும் அவர்களுக்கான அனுமதிகள் மறுக்கப்பட்டு, அவர்களுக்கான வாழ்வியல் மறுக்கப்பட்டு, இப்பொழுதுதான் கொஞ்சம் நிமிர்ந்து வருகிற நேரத்திலும் கூட ஒரு உதாரணத்துக்கு நீங்க நினைச்சு பாருங்க. அவர்கள் என்னதான் படித்து எவ்வளவு ஆடம்பரத்தில் எத்தனை பதவிகள் வகித்த போதும் இவன் என்ன சாதி தானே, அது மாறவே செய்யாது. மாறாத சமூகம்தான் இந்திய சமூகம். அப்படி என்றால் அவன் அடங்கி ஒடுங்கி நாடி நரம்புகள்லாம் சுருங்கிய நிலையில்தான் கடைசி வரை வாழ்ந்து மரணித்து போகிற கொடுமை உலகத்தில் இந்தியாவை தவிர வேறு எந்த தேசத்திலும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒருவனுக்கு கொஞ்சம் ஒரு வாய்ப்பு கொடுப்பதை கூட நாம மறுக்கிறோம், உயர் சாதிகள் மறுக்கிறார்கள் என்றால் எவ்வளவு அளவிற்கு ஆதிக்கமும் பதவி வெறியும் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு பறையர் சமூகத்தை சார்ந்தவர் ஒரு ஐஏஎஸ் ஆகிவிட்டார் என்றாலும் கூட அவருக்கு பின்னாலே இருக்கும் ஆதிக்க சாதிகள் அந்த உயர்ந்த பதவிக்கு வழியில்லாமல் கொடுக்கக்கூடிய செயற்கையான மரியாதையாகத்தான் இருக்குமே தவிர உளப்பூர்வமாக அவர்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிடவில்லை, மறுக்க ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். ஆக இப்படி நேரத்தில் இந்தியாவினுடைய அடையாளத்தை ஆட்டி பார்க்கிற இந்த சாதிக்கு எதிராக வட இந்தியாவில் பகுஜன்கள், வட இந்தியாவில் வால்மீகி மக்கள், தென்னிந்தியாவில் இப்படிப்பட்ட சூழ்நிலை, மலத்தை அள்ளுவதற்கு கர்மயோகிகளாக கர்மாவின் வினைகளாக அவர்கள் செய்ய வேண்டும் என்றெல்லாம் பேசிய வரலாற்றை நாம் மறுக்க முடியாது. சாதி ரீதியான கட்டமைப்பு தான் கடவுளினுடைய நீதி. ஆனால் அவரவர் குலத்துக்கேற்றவாறு வேலை செய்ய வேண்டும் என ஒரு சித்தாந்தம் சொல்கிறதென்றால் இதைவிட பைத்தியக்காரத்தனம் எப்படி இருக்க முடியும் தோழர்களே? எந்த மதமாக இருக்கட்டும், எந்த சாதியாக இருக்கட்டும், மனிதன் அனைவரும் ஒரே தாயின் பிள்ளைகள்தான். அவன் கருப்பராக இருந்தாலும் சிவப்பாக இருந்தாலும், அவன் வெள்ளையனாக இருந்தாலும் நெட்டையாக இருந்தாலும் குட்டையாக இருந்தாலும், அவர்கள் கலவியிலே பிறந்து வளர்ந்து உணர்வுகளால் ஆள்பட்டு வாழ்ந்து மடிந்து போகிறார்கள். இதில் என்ன உனக்கு சாதி? இது எப்படி மனித உணர்வுகளை சாதியால் நீங்கள் மட்டுப்படுத்த முடியும்? பத்து மாதம் தாயின் கருவுக்குள் இருந்த ஒருவனை அவன் பிறப்பால் அவனை சாதியாக நீ அடையாளப்படுத்தி விடுகிறாய். நீ மலத்தை சுமப்பதற்காக பிறந்த சாதி, நீ பறை அறிவிப்பதற்காக பிறந்த சாதி, நீ துணி துவைப்பதற்காக பிறந்த சாதி, நீ பாடை கட்டுவதற்காக பிறந்த சாதி, நீ நாவிதர் முடி வெட்டுவதற்காக பிறந்த சாதி, நீ வண்ணார், நீ துணி துவைப்பதற்காக பிறந்த சாதி. ஐயோ, எத்தனை கொடுமைகளப்பா!
கொஞ்சமாவது வெக்கம் இல்லையா? கொஞ்சமாவது அறிவு உனக்கு இல்லையா? நீ சாஸ்திரத்தை படிப்பதற்காக பிறந்த சாதி, நீ அர்ச்சனை செய்வதற்காக பிறந்த சாதி, நீ மரம் ஏறுவதற்காக பிறந்த சாதி, நீ தச்சு வேலை செய்வதற்காக பிறந்த சாதி, நீ இரும்பு உலைகள் செய்வதற்கு பிறந்த சாதி, நீ தங்க ஆபரண நகைகள் செய்வதற்காக பிறந்த சாதி, நீ விவசாய சாதி. என்னடா இது, எத்தனை கூத்து! இதை நியாயப்படுத்துகின்ற பல வர்ணங்களும் இந்தியாவில் இருக்கிறது. இதை எப்படி R S S ஏற்றுக்கொண்டது என்று எதிர்முகாமிலிருந்து பலர் கேள்வி கேட்கிறார்கள். அதன் மூலமாக ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக இந்தியாவில் எண்பத்தி ஒன்பதிலிருந்து இதுவரை ஒரு மத வெறுப்பை அவர்கள் விதைத்ததன் விளைவாக இந்திய சமூகத்தில் பொது எதிரியாக முகலாயர்களும் இஸ்லாமிய மக்களும் அங்கே உருவாக்கப்பட்டார்கள், கிறிஸ்தவர்கள் உருவாக்கப்பட்டார்கள். இவர்களெல்லாம் அந்நிய மதத்தை பின்பற்றுபவர்கள் என்று அவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு எதிராக பலவேறு வன்மங்கள் வட இந்திய அரசியலில் கோலாற்றியது. மாட்டிறைச்சி சாப்பிட்டார்கள் என்ற காரணத்துக்காக படுகொலைகளை தலித்துகளும் இஸ்லாமியர்களும் சந்தித்தார்கள். மத மோதல்கள் பற்றி எரிந்தது. இதையெல்லாம் ஒருங்கிணைத்த அங்கிருக்கக்கூடிய குருமிக்களும் ஜாட் இன சமூகமும் தாக்கூர்களும் வால்மீகிகளும் தலித்துகளும் யாதவ்களும் எல்லோரும் நாமெல்லாம் இந்துக்கள் அல்லவா என்று அந்த ஒருங்கிணைப்பின் கீழ் ராஜபுத்துகளும் கொண்டு வரப்பட்டார்கள். நாமெல்லாம் இந்துக்கள் அல்லவா? உண்மையிலேயே இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அநீதியை பிற மதங்கள் செய்வதில்லை. பிற மதங்களில் பெரும்பான்மையானவர்கள் ஹிந்து மதத்திலிருந்து மதம் மாறியவர்கள் அனைவரும் என்பதையும் கூட இந்த நேரத்தில் நாம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தோழர்களே, R S எஸ் அரசியல் முகமாக பார்க்கப்படும் பிரதமர் மோடி அவர்கள் எப்படி இதை ஒப்புக்கொண்டார்கள்? அவர் அவருடைய பெருமை இதன் மூலமாக எப்படி இருந்தாலும் இதை அனுமதித்ததின் மூலம் ஒரு மடங்கு உயர்ந்துதான் இருக்கிறது. அந்த கட்டுரை என்ன சொல்கிறது? வட இந்தியாவில் வெளியான அந்த கட்டுரை, இது R S எஸ் தலைவர் மோகன் பாகவத்துக்கும் உயர் சாதிக்கும் இது கொஞ்சம் கூட பிடிக்காது. ஆனால் அவர்கள் எப்படி அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்பது பலர் கண்களுக்கு அகலமாகவும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துகிறது. இதை முறைப்படுத்துவதற்கு சாதிவாரி கணக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. ஐம்பத்தி ஒன்றில் கைவிடப்பட்டு அறுபத்தி ஒன்றில் மத்திய அரசினுடைய ஜிஓ படி மாநில அரசுகள் எடுத்துக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டு பன்னெண்டாயிரம் கோடியிலிருந்து பதினைஞ்சாயிரம் கோடி வரை நடக்கும். இந்த பணிகளை அறிவித்தாலும் வரக்கூடிய நாட்களில் பாஜக இதை எப்படி முன்னெடுக்கப் போகிறது? இதற்கான நிதி ஆதாரங்களை எடுத்து வைப்ரண்டாக எந்த மாற்றமும் இல்லாமல் அவர்கள் சாதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு ஒரு டிசன்ட் வராமல் சமூக நீதி காக்கப்படுமா என்ற பல கேள்விகளும் இதற்கு பின்னால் தொங்கித்தான் இருக்கிறது. அறிவிப்பு செய்த உடனே அதையெல்லாம் அமல்படுத்துவதற்கு வந்து விடாது. ஆனாலும் அறிவிக்கப்பட்டதை இந்த திட்டம் இனி ஒருபோதும் பொய்ப்பித்து போகாது. பாஜக நாளைக்கு ஆட்சி போனாலும் மற்றொரு கட்சி வந்து இதை அமல்படுத்தியே ஆக வேண்டும், அல்லது பாரதிய ஜனதா அமல்படுத்தியே ஆக வேண்டும். ஏனென்றால் ஓப்பன் டெக்ளரேஷன் அவர்களால் சொல்லப்பட்டுவிட்டது. இதனால் என்ன நினைக்கிறார்கள் வட இந்தியாவில்? பாரதிய ஜனதா என்ன நினைக்கிறது? நாம் கொண்டு வந்த அயோத்தியா விவகாரத்தில் நமக்கு ஒரு பெரிய வாக்குகள் கிடைக்கவில்லை. ராமர் கோவில் விவகாரத்தை எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய சமூக நீதியின் அமைப்புகளோ தலித்துகளோ ஏனைய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்த சமூகங்களோ பார்க்கவில்லை. ராமர் மீது அவர்கள் பற்று வைத்திருக்கிறார்கள், ராமரை வணங்குகிறார்கள். அதற்கும் பாரதிய ஜனதாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? எங்களுடைய பிள்ளைகள் படித்து மிலிட்டரியில் போக வேண்டும், அயலகத்தில் வேலை பார்க்க வேண்டும், அரசு வேலைகளை சார்க்க வேண்டும் என்று அவர்கள் சிந்திக்க ஆரம்பித்ததின் விளைவாக இந்துத்துவா கோஷங்கள் தற்போது மௌனித்து போவதை உணர்ந்திருக்கிறது பாரதிய ஜனதா தலைமை. ஏதோ பீகார் தேர்தலுக்கு மட்டும் இதை கொண்டு வந்ததாக நான் நம்ப முடியாது. நேற்றைக்கு ஆங்கில ஊடகம் பீகார் தேர்தலுக்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் இதை கொண்டு வந்ததாக அவர்கள் கதை கட்டுகிறார்கள், அல்லது ஒரு யூகமான செய்தி வெளியிடுகிறார்கள், அல்லது உறுதியாக நம்புகிறார்கள். அது உண்மையில்லை. ஒரு தேர்தலுக்காக இவ்வளவு பெரிய சமூக மாற்றத்தை பாஜக செய்யாது. ஆனால் இது நீண்டகால சமூக மாற்றமாகும். அனைத்து சாதிகளுக்குமான நீதிகள் வழங்குவதையும் இது காங்கிரஸ் கட்சி போன்ற மற்ற எதிர்க்கட்சிகள் தங்களுக்காக அந்த ரிவார்டை எடுத்துக்கொள்ள முடியாத அளவிற்கு அது தாங்களால் வருங்காலத்திலும் உறுதி செய்யப்பட இருக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று பாஜக நம்புகிறது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. காலம் காலமாக இந்துத்துவா அரசியல் எடுபடாது என்பதை பாரதிய ஜனதா நன்கு உணர்ந்திருக்கிறது. என்னதான் ஹிந்து என்று சொன்னாலும் அவர்களுடைய தெய்வ வழிபாடு, அவர்களுடைய சடங்குகள், அவர்களுடைய முறைமைகள், அவர்களுடைய சொத்து பங்குகள், அவர்களுடைய திருமண உறவுகள், அவர்களுடைய சாதி கட்டமைப்புகள், அவருடைய பலியிடுதல்கள், அவருடைய வணக்க வழிபாடுகள், அவர்களுடைய நம்பிக்கை கூறுகள் அனைத்தும் ஒவ்வொரு சாதிக்கும் மாற்றமாக மாற்றமாக மாற்றமாகத்தான் இருப்பதை பாரதிய ஜனதா உணர்ந்திருக்கிறது. ஆகவேதான் நாம் நினைக்கின்றோம் இதில் ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கலாம். mohan bhagwat அண்மையிலே வந்து சந்தித்தார். அந்த சந்திப்பில் பாகிஸ்தான் விவகாரம் பேசப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் அதனை மீறி பிரதமர் இதை அறிவித்திருப்பது இதில் பல சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது. சாதி கட்டமைப்பில் உருவாக்கப்பட்டு இந்துக்களாக அனைவரும் ஒன்றிணைக்கப்பட்டு இந்தியாவில் இந்து ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என ஓங்கி குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய R S S இதை எப்படி ஏற்றுக்கொண்டது?
ஏற்றுக்கொள்ள எப்படி முன்வந்தது? பல கேள்விகள் தொங்கித்தான் நிற்கின்றது. மோகன் பாகவத்தை எதிர்க்கிறாரா பிரதமர் மோடி அவர்கள்? இந்த செப்டம்பரில் பதவி முடிவதற்கு அவர் உறுதியேற்று தான் சென்று விடுவதற்கு முன்பு இதை அமல்படுத்தி வரலாற்று நாயகனாக மாறிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் கொண்டு வந்தாரா என்ற கேள்விகளும் தொங்கித்தான் இருக்கிறது. சூட்சமங்கள் நிறைந்த இந்த அதிகார பங்கீட்டில் இதற்கு உள்ளே இருக்கக்கூடிய பல விவகாரங்கள் மௌனித்தான் இருக்கிறது. இது அமல்படுத்தப்படுகின்ற போது இதன் உண்மைகள் வெளிவரும் என்பதே உண்மையாகும். நன்றி.